ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. எனவே நாடு முழுவதும் பிற்பகல் மூன்று மணி முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இந்த அறிவிப்பாணையை வெளியிட்டிருக்கிறார். நாடு முழுவதும் உள்ள சுமார் ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவைத் தொகுதிகளில் ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவுகள் நடைபெறும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இதில் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நாள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் மனு தாக்கல் தொடங்க வேண்டிய நாள் மார்ச் இருபதாம் தேதியும், மனு தாக்கல் செய்ய கடைசி நாள் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியும், மனுக்கள் பரிசீலனை செய்யும் நாள் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியும், மனுக்களை வாபஸ் பெற கடைசி நாள் மார்ச் முப்பதாம் தேதியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவைத் தொகுதிகளில் ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவுகள் நடைபெற்று முடியும் நாள் ஜூன் ஒன்றாம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வாக்குப்பதிவுகள் அனைத்தும் நடைபெற்று முடிந்தவுடன் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.